சரிகமப சீனியர் சீசன் சுமார் ஒன்றரை மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் அதன் டிஆர்பி ரேட்டை ஏற்றவும் பிரபலப்படுத்தவும் லிட்டில் சாம்ப் சீசன் வின்னரான திவினேஷ் சுமார் இரண்டு வாரம் இது வரைக்கும் வந்துட்டு போயிட்டார். இந்த வாரம் பிரதிபாவுடன் இணைந்து ஏற்கனவே திவினேஷ் தியா நயன் பாடிய மலர்ந்தும் மலராத என்ற பாடலை பிரதிபாவோடு இணைந்து பாடி அனைவரையும் கைத்தட்டலையும் பெற்றார். பிரதிபாவும் சிறப்பாக பாடினதுக்காக அம்பையர்ஸ்கள் பர்ஃபார்மன்ஸுக்கு பிளாட்டினம் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. மற்றும் திவினேஷை பாராட்டி மடியில் அமர வைத்து பாட்டப்பாடு சொன்னார் ஸ்ரீனி சாரு. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை பூமி மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான் என்ற பாடலை அற்புதமாக மீண்டும் பாடி காமிச்சார் திவினேஷ். திவினேஷை அழைத்து பாட வைப்பதன் மூலம் ஜூனியர் பார்வையாளர்களையும் தக்க வைக்க சரிகமப முயற்சி செய்து கொண்டிருக்கிறது.
மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
திவினேஷ் பாடி இந்த பாடலை கேட்பது மூலம் நாட்டில் நடைபெறுகிற பல விஷயங்களை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும்.
மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
திவினேஷிடம் சுவேதா மோகன் அவர்கள் கூறும்போது, வார வாரம் நீங்கள்லாம் இந்த மேடைக்கு வந்து ஒரு பாட்டாச்சும் பாடணும், அதை நாங்கள் கேட்கணும், அப்போ தான் எங்களுக்கு மகிழ்ச்சின்னு சொன்னாங்க. அதே போல் ஸ்ரீனி சார், இவன் பாடினா தான் எனக்கு என்னமோ பண்ணுது, ஒரு மாதிரியாக இருக்குது, கண் கலங்குது, கண்ணில் தண்ணீர் வருதுன்னு ஆனந்த கண்ணீர் மல்க உற்சாகத்தோடு பேசினார் ஸ்ரீனிவாசன். மலர்ந்து மலராத பாடலை திவினேஷிடம் இணைந்து பாடிய பிரதீபா சொல்லும்போது, என்னை பார்த்து திவினேஷ் நீ நல்லா பாடுறீங்கக்கா, நீங்கள் பாடுறது அப்படியே ரியலாக கேட்குற மாதிரி இருக்குதுன்னு சொன்னதா பிரதீபா திவினேஷை பற்றி புகழ்ந்து பேசினாங்க. இந்த சரிகமப சீனியர் சீசனுக்கு திவினேஷ் வந்து செல்வது மூலம் சரிகமப டீமுக்கும் சந்தோஷம், திவினேஷை பாட்டை கேட்கும் ரசிகர்களுக்கும் மிக மகிழ்ச்சியாகவே உள்ளது. சீனியர் சீசனில் பல கண்டென்ட்ஸுகள் சிறப்பாக பாடினாலும் அவர்கள் மக்கள் மத்தியில் அறிமுகமாகும் வரை.